என்னங்க, கரும்பிசாசு துர்காவை கொன்னு இருக்கும், தொல்லை ஒழிஞ்சுது. இனிமே நமக்கு நல்ல காலந்தான்னு நம்பிக்கையோட வந்தோம். ஆனா அவ வாசல்ல ஜம்பமா உட்கார்ந்திருக்கா.
அது மட்டுமா, பேழை பெட்டியில இருந்து எடுத்த கண்ணாடியில நம்ம முகத்தை பார்த்துட்டு போக சொல்றான். எவ்வளவு திமிர் இருக்கும்னு.
இவள கொல்ல கரும்பிசாச அனுப்புனா இவ உயிரோட இருக்கா? அப்ப அந்த கரும்பிசாசு என்ன இருக்கும்?
அதுக்கு என்ன ஆயிருக்க போகுது? சாந்தி அடிச்சு சாப்பிட்ட திருப்தியில இன்னும் அவுட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுக்குதோ என்னவோ.
ஏய்,
இல்ல, கரும்பிசாசு எங்கதான் போயிருக்குன்னு சொல்ல வந்தேன்.
அப்பா, நான் வேணா அவுட் ஹவுஸ்ல போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
ஏய், அதுக்கெல்லாம் அவசியம் இல்ல, அவசியம் இல்ல, அவசியம் இல்ல.
நேத்து ராத்திரி ஆதி துர்கா தன்னோட பொண்ணு கனக துர்காவுக்கு பால் ஊட்டுனதுக்கு அப்புறம் அவ அவளை நோக்கி வந்த துஷ்டர்களை அழிச்சிருப்பா.
நம்மள வாசல்லையே நிக்க வச்சு வரவேற்பு கொடுத்தால அவ சொன்னதையெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நேத்து ராத்திரி அவ சாமி மரத்தடிக்கு போயிருக்கா. கண்டிப்பா அவளை கரும்பிசாசு பின்தொடர்ந்து போயிருக்கும். தன் குழந்தை கனகதுர்காக்கு பால் கொடுக்கறப்ப ஆதி துர்கா தன்னை நெருங்கி வர்ற துஷ்டர்களை அழிச்சுடுன்னு சொன்னாளே, அந்த துஷ்டன் யாரா இருக்க முடியும்? கரும்பிசாசுதான். ரொம்ப தந்திரமா துர்கா கரும்பிசாச சாமி மரத்தடிக்கு அழைச்சிட்டு போய் ஆதி துர்காவை சீண்ட வச்சு அவ கையாலேயே கரும்பிசாச அழிக்க செஞ்சிருக்கா.